இன்றைக்கி நம்ம மிளகு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் 1.5 ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் மிளகு, 6-7 பூண்டு பல், கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போது இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளியை நல்லா பிசைஞ்சு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போது ரசம் எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். புளிப்பும் உப்பும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரசம் கூட்டியாச்சு. இப்போது இதை தாளிச்சிக்கலாம். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு உளுந்து, வெந்தயம், 2 வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம கூட்டி வச்சுருக்கிற ரசத்தையும் இதுக்குள்ள ஊற்றிக்கலாம். ரசத்தை ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிச்சிச்சின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ரசத்து மேலே நல்லா நுர கூடி வரும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் லேசாக கொதிக்க வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிளைமேட்டுக்கு மிளகு ரசம் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சளி இருமல் இருந்தால் கூட நம்ம இந்த ரசம் சாப்பிடும்போது சரியாயிடும். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய் ஃப்ரம் Lachu Vlogss.